இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, தேவனுடைய வீட்டை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஆண்டவர் தேவனுடைய வீட்டிலே சகல நன்மைகளும் கிருபைகளையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவேதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதான ஒரு வார்த்தையை நாம் சிந்திப்போமானால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிரு, நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். தேவனுடைய பிள்ளை, அநேகருக்கு தேவனுடைய வீட்டை குறித்தான ஒரு பாரமும் தேவன் வீட்டை குறித்தான ஒரு அக்கறையும் இல்லை. ஏதோ மனம் போன போக்கில வாழ்கிற வாழ்க்கை தான் இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் யாக்கோபை கூப்பிட்டு அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுந்து பெத்தேலுக்கு போ. தேவனுடைய பிள்ளையே, பெத்தேலுக்கு வந்தால் உனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? தேவனுடைய வீட்டுக்கு வருமானால் உனக்கு கிடைக்கிறதான நன்மைகள் என்ன? தேவனுடைய வீட்டிலே கர்த்தர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதையும் அவருடைய மகிமையின் சாயலை நாம் பெற்றிருக்கிறபடியினாலும் நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு வரும் பொழுது தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார். அங்கே நாம் வாசித்தோமானால் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உன் பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். தேவனுடைய பிள்ளையே, நீ ஆலயத்துக்கு வரும் பொழுது உன்னுடைய சுபாவத்தை கர்த்தர் மாற்றுகிறார். ஏமாற்றுக்காரனாக இருந்த யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேல் என்று மாற்றினார். தேவனுடைய பிள்ளை, நீ ஆலயத்துக்கு வரும் பொழுது உன்னுடைய சுபாவம் மாறும், உன் எண்ணங்கள் மாறும், உன் சிந்தனைகள் மாறும், உன் செயல்பாடுகள் மாறும். ஏனென்றால் தேவனை அங்கு முகமுமாய் சந்திக்கலாம். ஆவியிலே அவரை மகிமையோடு கர்த்தரை ஆராதிக்க முடியும். அவருடைய பிரசன்னத்துக்கு வரும் பொழுது நம்முடைய சுபாவங்களை கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் சொன்னார், யாக்கோபே, நீ எழுந்து பெத்தேலுக்கு வா, அங்கே நான் உன்னை சந்திப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நீ நானும் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் பெத்தேலுக்கு வருவதற்கு இரண்டாவது காரியம் என்னவென்றால், அங்கு சர்வ வல்லமுள்ள தேவன் அங்கே அமர்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நீ தேவனுடைய ஆலயத்துக்கு வரும் பொழுது, பெத்தேலுக்கு வரும் பொழுது உன்னுடைய சுபாவத்தை மாற்றுகிற ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ அவனுடைய எல்லா விதமான எண்ணங்களையும் தெளிந்த புத்தியும் அவனுக்கு கர்த்தர் கொடுத்தார். அருமையான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில உன்னை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்த நோக்கத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் தேவனுடைய ஆலயத்திலே சர்வ வல்லமுள்ள தேவன் அங்கு வாசம் பண்ணுகிறார். சகலத்தையும் உருவாக்கினவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே இவனை பார்த்து சொன்னார், யாக்கோபே, நீ எழுந்து பெத்தேலுக்கு புறப்பட்டு வா. யாரெல்லாம் இந்த பெத்தேலுக்கு வருகிறானோ, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே கடந்து வருகிறானோ, அவனுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார். ஏனென்றால் அவர் நம்முடைய சுபாவங்களை மாற்றுவது மாத்திரமல்ல, அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். அவரால் ஆகாது ஒன்றுமே இல்லை. சகலத்தையும் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே நானும் நீங்களும் அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு தேவனுடைய ஆலயத்துக்கு வருவோம். அப்பொழுது தேவன் செய்வார். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஆலயத்திலே வாக்குத்தத்தம் உண்டு. ஏதோ நீ உடைந்து போய் நொறுங்கி இருக்கும் பொழுது உன்னை தேற்றுகிற வார்த்தைகளை கர்த்தர் அங்கு அனுப்புகிறார். வாக்குத்தத்தங்களை உனக்கு கொடுக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யாக்கோபை பார்த்து சொன்னார், பயப்படாதே, பெத்தேலுக்கு வா, ஏனென்றால் அங்கேதான் சகோதரன் ஏசாவின் முகத்துக்கு நீ விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவன் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த காலைவெளியிலே பயப்படாதே, அங்கு உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வைச்சிருக்கிறார். அங்கு வாக்குத்தத்தம் உனக்கு உண்டு என்பதை மறந்து விடாதே. ஆகவேதான் தேவனுடைய பிள்ளை தேவனுடைய ஆலயத்துக்கு வரும் பொழுது வேதத்திலே வாசிக்கிறோம், 12ஆம் வசனத்திலே, நான் ஆபிரகாமுக்கு ஈசாக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன். ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த காலைவிலே உனக்கு ஆலயம் எப்படி இருக்கிறது? தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது நீ எப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுகிறாய்? தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே சுபாவம் மாற்றப்பட்டவனாக, தேவன் யார் என்பதை தெரிந்து கொண்டவர்களாக, வாக்குத்தத்தம் பெற்றவர்களாக தேவ சமூகத்தில் வரும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த காலை வேளை கர்த்தாவே, இதோ நாங்களும் கூட இந்த யாக்கோபை போல எழுந்து தேவ சமூகத்துக்கு வர எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களுக்கு கிருபைகளை தந்து மகிமைப்படுத்தும் என்று கேட்போம். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தேவ பிள்ளையே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு எத்தனை பேரின்பம் ஐயா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில அப்பா நாங்களும் கூட எழுந்து இந்த பெத்தேலுக்கு வரக்கூடிய அனுபவத்தை எங்களுக்கு தாரும். பெத்தேலிலே எங்களுடைய சுபாவம் மாற்றப்பட்டு நீர் யார் என்பதை அறிந்து கொண்டு சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் என்பதையும் உம்முடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, யாக்கோபு ஆண்டவரே, அவன் சுபாவம் மாற்றப்பட்டவனாய் கர்த்தாவை திரும்பி போனான் என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட விதத்தில் எங்களுக்கு உதவி செய்யும், மகிமைப்படுத்தும், பாதுகாத்தலும் தேவனுடைய கிருபை இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.